ஈரோடு மெய்மத வேத ஓதும் பாடசாலையின் பொறுப்பாளரும் மெய்வழி சிவமாலய அனந்தர் அவர்களின் குமாரருமாகிய சாலைமணி அண்ணா அவர்களை வரவேற்புரை நிகழ்த்த வருமாறு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் னமஸ்காரம். மாயாத இரட்சகத்தன்மை ஓயாது பூத்து விளங்கும் நமது குலதெய்வம் பிரம்மபிரகாச மெய்வழிச்சாலை ஆண்டவர்களின் திருவடிகளை போற்றி, அருள் படிந்த பெருங்குளம் என்ற இந்த மாநாட்டிற்கு வருகை புரிந்திருக்கும் நமது மெய்வழிச் சபையின் சபைக்கரசரும் மற்றும் ஆதீனர் அவர்களை நான் வருக வருக என்று வரவேற்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். ஏனென்று சொன்னால், கடந்த பதினெட்டு ஆண்டுகளாக சபைக்கரசர் அவர்கள் நாங்கள் கூப்பிடும் பொழுதெல்லாம் உடனே ஒத்துக்கொண்டு அவர்கள் வருகின்ற அந்த ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம் எங்களுக்கு அமைந்ததை நினைத்து மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். தொடர்ந்து அவர்கள் வந்து எங்களுக்கு ஒரு ஆதரவாக நின்று இது இன்னும் வளர வேண்டும், இன்னும் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று அவர்கள் அடிக்கடி என்னிடத்திலே கூறியது போல நம் தெய்வம் அவருடைய ஆசீர்வாதம் இந்த ஈரோடு சபையானது மிகவும் பெருகி சிறப்பாக முறையிலே நடந்து கொண்டு வருகின்றது. இப்போ அவர்கள் வருகைக்கு எங்களுடைய ஈரோடு சபையின் சார்பாக அவர்களை நமஸ்காரம் செய்து வரவேற்கின்றேன். அனந்தாதி தேவகுல பெருமக்கள், அவர்கள் குல சந்ததிகள், தெய்வ வாக்கை நம்பி இன்று தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும் நன்மன மக்கள், உங்கள் அனைவரையும் ஆண் பெண் இருபாலரையும் நான் உங்களை வரவேற்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். அதாவது அருள் படிந்த பெருங்குலம் என்ற ஒரு தலைப்பை வைத்து இதை நடத்துவதற்கு தெய்வம் அவருடைய ஆசீர்வாதம் என்று நினைக்கின்றேன். நினைக்கிறது என்ன, அவங்க தான், அதுக்கு மேலே என்ன இருக்கு. அதாவது வள்ளுவ பெருந்தகை அவர்கள் குறிப்பிடும் பொழுது, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை என்றார்கள், அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை என்று சொன்னார்கள். அப்போ அவ்வுலகம் செல்ல வேண்டும் என்று சொன்னால் அதற்கு கண்டிப்பாக அருள் தேவை என்று சொன்ன அந்த பெருமானவர்கள் செவிச்செல்வம், மக்கட்செல்வம், பொருட்செல்வம் எல்லாம் சொன்னார்கள். ஆனால் ஏகாரம் போட்டு ஒன்னே ஒன்று மட்டும் சொல்லுகின்றார்கள். அது என்ன என்று சொன்னால், அருட்செல்வமே செல்வம் என்று சொன்னார்கள். பொருட்செல்வம் பூரியார் கண்ணுமுல என்றார்கள், செல்வமே என்றார்கள். அதை தவிர வேறு செல்வம் அல்ல. அந்த அருட்செல்வம் என்ன சிறப்புடையது என்று அவர்கள் சொன்னார்கள். ஆனால் நம் தெய்வம் அவர்கள் தங்களுடைய தமிழ் நடையிலே மிக அழகாக எடுத்துச் சொல்வார்கள். அது என்ன அருள் என்றால் என்ன என்றால், அது யுகாந்த நாட்டு செல்வம் என்று குறிப்பிடுகின்றார்கள். இந்த அருட்செல்வமானது எப்படி என்றால், அருள் படிந்த பெருங்குலம் என்று குரமாது கட்டத்திலே வரும். இன்னொரு இடத்துல தெய்வம் சொல்வார்கள், அப்படி அருள் படிய தவறிவிட்டால் இருள் வந்துடும் என்று இன்னொரு இடத்திலே குறிப்பிடுகின்றார்கள். அருள் படிந்திட இருள் பொடிந்திடும். நாங்கள் அதாவது நாம் எந்த தவம் செய்யலைங்க, நாம் யாரையும் போய் அடைய அலைஞ்சி நாம் இந்த ஞானத்தை பெறல. நம் தெய்வம் அவர்கள் அன்னாகாரமின்றி கடுந்தவம் இருந்து எலும்பி இலக இந்த இனாமாக இலவசமாக நமக்கு அவர்கள் பெற்ற அந்த மெய் முதலை நம் குலத்துக்கு அருளியுள்ளார்கள். அந்த குலமானது எப்படி என்று சொன்னால், அதற்குத்தான் அவர்கள் பெருங்குலம் என்றார்கள். அருள் படிந்த பெருங்குலம் என்றார்கள். இந்த குலத்தினுடைய சிறப்பை அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, இந்த குலம் எப்பேற்பட்டது என்றால் காரிடிகள் யமனுக்கஞ்சா குறவர் குலம். நாங்கள் இந்த யமனுக்கெல்லாம் அஞ்சாத குறவர் குலம் என்று குறிப்பிட்டார்கள். அடுத்து சொன்னாங்க கொடும்பெரும்போர் வெற்றி கண்ட குறவர் குலம். கொடும்பெரும்போர் ஒன்றே ஒன்று தானே, யமன்ட்டு தானே அந்த கொடும்பெரும்போர், வேற யார்கிட்ட நம்ம பண்ண போகிறோம்? அந்த வெற்றி கண்ட குறவர் குலம் என்று குறிப்பிட்டார்கள். அது மட்டுமில்லை, மரளி வெருண்டோடுகின்ற வான்குலம் என்கின்றார்கள். என்ன ஒரு அழகு! எப்பேற்பட்ட குலத்தில் நாம் வந்திருக்கின்றோம் என்றால் அந்த மரளி வெருண்டோடுகின்ற வான்குலத்தில் நாம் வந்திருக்கின்றோம். அதனால்தான் அவர்கள் வாழ்வாய் சிரஞ்சீவியாய் என்று நமக்கு ஆசீர்வாதம் பதிக்கின்றார்கள். அந்த குலத்தினுடைய பெருமையில் பிறந்த நாம், அந்த அருள் நமக்கு கிடைக்க நாம் என்ன பாக்கியம் செய்தோமோ என்றால், அந்த அருளை கொடுக்கக்கூடியவர்கள், அந்த அருளை வழங்கக்கூடியவர்கள் அதற்கு தகுதியானவர்களா என்றால், அது எப்படி அவர்கள் தகுதியாக ஆக்கி இந்த பூ உலகத்திற்கு வந்தார்கள் என்று சொன்னால், அதாவது அந்த தீர்க்கதரிசிமார்கள் எல்லாம் தாங்கள் அந்த நெடுங்காலம் கண்ட அந்த ஒரு செயலை குறிவைத்து இன்னார் வரப்போகின்றார்கள் சொன்னார்கள் அல்லவா, அப்படி அதை வரைந்து ஊனி வைக்கின்றது போலவே அந்த மகதியின் ஆதிமூல ஆவியானது என்னவா வருது என்று சொன்னால், அருள்வித்து உருவெடுத்து, அருள் அங்கு வரும் பொழுதே அருள் வித்தோட வருகின்றார்கள். அருள்வித்து உருவெடுத்து கருக்குகை மேவி உருத்திரண்டு உசும்பி எப்படி வருகிறதாம்? பூரணமாக வருகிறதாம். சாதாரணம் இல்லையா, பூரண உதயம் செய்து வருகின்றார்கள் நம் தெய்வம் அவர்கள். அப்படி வந்து யாருக்காக வந்தார்கள் என்றால் நமக்காக. எப்படி என்றால், எங்களுக்கெனவே எங்கள் எல்லோருடைய தலையிலும் விதிக்கப் பெற்றிருந்த அந்த பேராதி மூலகுரு வரதமணி பிரான் அவர்கள் நமக்காக வந்து அருளியுள்ளார்கள். இப்படி இந்த அருள் என்ற அந்த ஒரு பெரும் செயலை அவர்கள் அந்த சிறு வயதிலேயே, அந்த கருவிலேயே, கருவிலிலம் கருவிலே அவர்கள் அருள் வித்தாக வந்த காரணத்தால் தான் அந்த அருள் வித்தானது என்ன பிரம்மாண்டம் என்று யாருக்கும் மனிதர்களுக்கு புலப்படவில்லை. சாதாரணமாக ஒரு வித்து, ஆலம் வித்து, அதுக்குள்ளே அந்த அந்த அவ்வளோ பெரிய விருட்சம், இலை கிளை வாது மனம் எல்லாம் அதில் அடங்கிறது போல அவ் அருள் வித்துக்குள்ளே என்னெல்லாம் அடங்கியிருக்கு அப்படி என்றால், ஓதாமலே ஓதி கல்லாமலே கற்று, என்ன இந்த திண்ணைப்பள்ளிக்கூடத்தில் அந்த இண்டம்பதரடியில் படித்த இந்த குழந்தை தானா வந்து இதை எழுதப் போகிறது? புகர் சமய ஜெகத சத்துவ சத்துகநாமிய காப்பேடு கடாவு வைப்பாக நூற்றி ஏழின் நீலபதிப்பும் எங்கே சொல்லு. இது மட்டுமா? அந்த அந்த பெரிய நிலையில நின்று அவர்கள் சொல்லுகின்ற அந்த பாங்கை பாருங்கள். இன்னும் அப்பெருநிலை இருப்பின் கண்ணே அஞ்சாயுதமும் அதிலாறு வீதியும் கஞ்சாமனக்கண்கள். சும்மா அவ எழுதுறதில்லை, வாசகம் எழுதுறதில்லை, கவிதை எழுதுறதில்லை. சத்தியம் தாங்கள் கண்டதை தம் மக்களுக்கு அந்த எழுத்து வடிவமாக கொண்டாந்து நமக்கு எழுத்து ரூபமாக நமக்கு போதிக்க அருளியுள்ளார்கள். அப்படி பெற்ற நாம் ஒரு குலத்திலே பிறந்த அந்த ஒரு பெருமை ஒன்றும் இல்லை. நாம் செஞ்சது என்ன? நமக்கு என்ன சொன்னாங்க? நம்பி வாடா, நம்பி கொங்கத்தனமாக யதார்த்தமாக இரு அப்படின்னு சொன்ன தெய்வம். எதுக்கும் லாய்க்கு இல்லாத நம்மை அந்த நரனை மக்களாக்கி அந்த மக்களை தேவர்களாக ஆக்குவது என்பதற்கு மலையும் காடுகளையும் அலைந்து பலகாலம் இருந்து கிட்டலாம் கிட்டாமையும் போகலாம். அப்படி ஒரு குரு கிடைத்தால் அவர் காதில் லேசாக ஒரு உபதேசம் செய்வார். அப்புறம் அவர் போய் தவம் இருந்து அந்த நிலையை பெறணும். இன்னும் ஒரு வசந்த காலம், அதனால தான் இதுக்கு ஒரு பூவன வசந்த காலம் என்று குறிப்பிடுகின்றார்கள். அப்பேற்பட்ட குலத்தில் நாம் வந்த நாம் அதை தெய்வம் எப்படி எடுத்து வைக்கின்றார்கள் என்றால் சத்திய தேவ பிரம்மகுலம் என்று எடுத்து வைக்கின்றார்கள். இந்த சத்திய தேவ பிரம்மகுலத்தில் நாம் அனைவரும் இருக்கிறதை நினைத்தால் மற்றற்ற மகிழ்ச்சி. அது அருள் படிந்திருக்கிறோம். நீங்கள் அருள் வந்து சாதாரணமாக நமக்கு கேட்டு பெற தெரியலன்னா அவங்களே படிய வச்சுட்டாங்க நமக்கு. எப்பேற்பட்ட தெய்வம், அருள் படிந்த பெருங்குளம். அந்த குலத்தில் நாம் வந்த நாம் இன்று இங்கே எல்லாரும் நீங்கள் எல்லாம் கூடி இப்படி ஒரு எனக்கு கண்ணே கலங்கிருச்ச ஒரு பாடப்பாட. ஏன்னா என்ன ஒரு சிறப்பு, அவர்களை ருசிக்கவும் ரசிக்கவும் அவர்களை படிக்கவும் கேட்கவும் தானே இந்த புலன்களை கொடுத்தார்கள். அதற்கு ஒரு வாய்ப்பு தானே நாம் ஏற்படுத்தி கொடுக்கிறோம் என்று சொன்னார்கள் தெய்வம். அப்படியான ஒரு வாய்ப்பில் நீங்கள் எல்லாம் கலந்து கொண்டது எனக்கு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அதுவும் சென்னை சபையிலிருந்து திருச்சி சபை, என்னங்க திருவண்ணாமலை, கோயம்புத்தூர், சிவகாசி, இன்னும் மதுரை, எத்த எனக்கே எத்தனை ஊர் தெரில, கும்பகோணம், அப்புறம் பக்கத்தில் இன்னொரு மூவர்கோட்டை, ராஜபாளையம், அதுக்கு பக்கத்தில் இருக்கிற எங்கெங்கே இருந்தெல்லாம் மக்கள் வந்து குவிந்த வண்ணமாக இருந்ததை நினைத்து நான் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். எதற்காக வந்தீர்கள் என்றால் ஈரோட்டு வந்தது இந்த ஒரே ஒரு உணவுக்காக என்று எல்லாரும் என்னிடத்தில் சொல்லும் பொழுது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதாவது இங்கே வந்து இந்த இரண்டு நாளும் நீங்கள் தயவு செய்து உங்களை கேட்கின்ற ஏதோ சின்ன சின்ன தவறுகள் இருந்தால் கூட அதை ஒரு பெருசாக எடுத்துக்கொள்ளாமல் நீங்கள் எல்லாம் ஒரு ஒத்துழைத்து, நாம் ஒரு குலத்தில் பிறந்தவர்கள், ஒன்றே குலம் ஒருவனே தேவன், அப்படி ஒரு இடத்துக்கு வந்த நாம் இந்த மெய்வழியில் நாம் ஒன்றாக நின்று அந்த தெய்வ அருளை நாம் அனைவரும் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் இங்கே வருகை புரிந்த அனைவருக்கும் என்னுடைய நமஸ்காரத்தையும் என் சபையின் சார்பாக நமஸ்காரத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைவருக்கும்.